சாப்பிட்றீ? சாப்பிடு, சாப்பிட்றீ சாமி.
முன்னா ஏன் வெளியில் பார்த்து கத்திக்கிட்டு இருக்கிறான், கதவுக்கு வெளியில் யார் இருக்காங்கன்னு கேட்டிங்களா? அவன் தான். ஆள் எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? பல்காக இருக்கான், நல்லா ஏஜ்டாக இருப்பான் போல் தெரியுது. இந்த சூனா பானாவெல்லாம் வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கிடுவான்னு நினைக்கிறேன். அவன் ஒரே அடியாக கதவுக்கு உள்ளே இருந்து கொந்தளிச்சிக்கிட்டு இருக்கிறான். இவன் அப்படிலாம் ஒன்றும் பயப்படல. கதவு இடுக்கில் லேசாக திறந்தா கையை விட்டு அடிக்கிறான் முன்னாவை. பயப்படவே மாட்றான் ஒரு துளி கூட. உள்ளே வரட்டுமான்னு கேட்குறான். கதவை திறங்க, உள்ளே வரேன், அவனை அடிக்கிறேங்கிறான். வெளியிலேருந்து பெரிய சவுண்டு, முன்னாவை விட அதிகமான சவுண்டில் வெளிலேருந்து மிரட்டுறான். நான் பொறுப்பு இல்லைப்பா. தலைவர் மாட்டினார்னா தலைவரை புழிஞ்சி பர்சனாலிட்டியெல்லாம் பஞ்சர் ஆகிடும். யாரும் என்னை எதுவும் கேட்கக்கூடாது. அவன் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவே ட்ரை பண்ணுறான், பக்கத்துலலாம் வரான்.
நீ சாப்பிட்றீ இல்லை? டெய்லிக்கும் வரீங்களாங்க? சண்டை போடுவாங்களா சாமி? சண்டை போட வரீங்களா? பிள்ளை பிள்ளை.